வணக்கம் நண்பர்களே! நம்ம ஜேகே ஜாப்ஸில் இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Delivery எக்ஸிக்யூட்டிவ்க்கான வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் என்னென்ன சலுகைகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நோ டார்கெட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்கள் கையில் பைக் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தங்குமிடமும் நமக்கு இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தது பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சமாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நேரத்தில் சில முக்கிய குறிப்புகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டார்கெட் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்குள்ளே இவ்வளோ டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணணும், இவ்வளோ Delivery பண்ணணும் அப்படின்ற எந்த விதமான கட்டாயமும் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் பைக் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தின் மூலமாகவே உங்களுக்கு இ பைக் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செய்வதற்கு பைக் எடுத்துன்னு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் தங்குவதற்கான இடமும் நமக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செய்ய விரும்புகிறவங்க நீங்கள் தங்குவதற்கான இடத்த பற்றி எந்த விதமான யோசனையும் பண்ணாமல் இந்த வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரம் நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் மட்டும்தான் நமக்கு இருக்க போகுது. வேலை நேரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காலை ஏழு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நமக்கான வேலை இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும் அப்படின்னா நம்மள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இது Delivery எக்ஸிக்யூட்டிவ் வேலை அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்கள்கிட்ட லைசன்ஸ் கையில் இருக்க வேண்டியது அவசியம். அதேமாரி ஹெல்மெட்டும் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் முக்கியமான ஆதார் கார்டு உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு சேலரி வரணுமோ அந்த பேங்க் டீட்டெயில்ஸ்க்கான முழு விவரமும் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இரண்டு இடங்களில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீலாங்கரை. இந்த இரண்டு பகுதிகளையும் இப்போதைக்கு வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆட்கள் தான் எடுக்கப்படுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபிளாகவும் இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.